Hi, hello, welcome to Stylish Raatchasies. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான அன்னபூரணி அம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த அம்மன் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மைலி ஃபேஸஸோட ஒரு சூப்பரா நமக்கு கொடுத்திருப்பாங்க. ஃபேஸஸ் எல்லாமே ஒரு டீட்டெயில்டாவும் ஸ்மைலி ஃபேஸஸோட ரெடியா இருப்பாங்க. அம்மனுடைய கையில ஒரு பக்கம் கரண்டியும் மறுபக்கம் அட்சய பாத்திரமும் வச்சிருப்பாங்க. அம்மனுடைய உடை ஒரு நேர்த்தியான அழகா டீட்டெயில்டா ரெடி பண்ணிருப்பாங்க. அம்மனுக்கு கொடுக்கக்கூடிய பீடம் பாத்தீங்கன்னா ஒரு ஓவல் ஷேப்ல கொடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு பின்புறம் அழகா சக்கரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வஸ்டிக் டிசைன்ல கொடுத்திருப்பாங்க. ஜடையையும் நேர்த்தியா ரெடி பண்ணிருப்பாங்க. அம்மனுடைய உயரம் பாத்தீங்கன்னா ஒரு 2 இன்ச் உயரமுடையவங்க. இவங்க பாத்தீங்கன்னா பியூர் பிராஸாலே ரெடி பண்ணவங்க. அதுல நமக்கு சில்வர் பாலிஷ் கோட்டிங் கொடுத்து ரெடி பண்ணிருக்காங்க. பாக்கிறதுக்கு பியூர் சில்வர் மாதிரியே இருப்பாங்கங்க. ஒரு அழகா ஸ்மைலி ஃபேஸோட இவ்ளோ டீடைல்டிங்கா சூப்பரா கொண்டு வந்திருக்கோம் இந்த அன்னபூரணி அம்மனை. உங்க யாருக்காவது வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியும் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம பேஜையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.